வணக்கம் ரிஷபராசி நேயர்களே. இன்றைக்கி நம்ம முழுசாக பார்க்க போகிறோம் ரிஷபராசியை பற்றி. அவங்களுக்கு இப்போ ஒருத்தவங்களால பெரிய ஆபத்து ஒன்று வந்துக்கிட்டு இருக்குது. அது என்ன ஆபத்து, யாருனால வரப்போகுது, எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நாங்கள் முழுசாக சொல்லியிருக்கோம். இதை முழுசாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ரிஷபராசிக்காரங்களை பற்றி ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ரிஷபராசிக்காரங்க அப்படின்னாலே நிலம் போல் உறுதியானவங்களாக இருந்தாலுமே இந்த காலகட்டத்தில் சில அலைச்சல்கள் ஏற்படுதுன்னு சொல்லலாம். உங்கள் வாழ்க்கையில் ஒரு அமைதியான ஏரியை போல் இருந்தாலும் அது அடியில் சிறிய அலைகள் எழும்பும் நேரம் இதுன்னு சொல்லலாம். நீங்கள் பேச்சு நடை, பழகும் வகை, மனிதர்களோடு நடக்கும் பந்தம் அனைத்திலுமே ஒரு நுண்மையான மாற்றம் தெரிய வரும். பச்சை நிறமேல் போல தாராளமான சிந்தனைகள் இருந்தாலும் சில நாட்களில் மனம் ஒரு சிறிய குழப்பத்தை உணர்த்த வைக்கும் உங்களுக்கு. குடும்பத்தில் சில விஷயங்கள் மெதுவாக உங்கள் சிந்தனையிலேயே வந்துக்கிட்டே இருக்கும். குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருந்தாலும் நீங்கள் அதை மண்டையில் போட்டு ஏற்றிக்கிட்டு அதை பற்றி நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க எப்பொழுதும். அதனால வேலையில் உங்களால் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணவே முடியாது. பணி சுமை அதிகமாக இருந்தாலும் நீங்கள் அதை சமநிலையோடு கையாள வேண்டும் அப்படின்னு இந்த காலத்தில் சொல்கிறோம். கடந்த காலத்தில் யாரோ ஒருவர் உங்களை பற்றி பேசி கொண்டிருந்த போது கருத்து எப்பொழுதுமே உங்களோட கருத்து அப்படிங்கிறது மேலோங்கி தான் இருக்கும். இப்போ இந்த நாட்களில் எடுத்த முடிவுகள் எல்லாமே உங்கள் எதிர்காலத்தை ஒரு புதிய பாதைக்கு திருப்ப போகுது. உங்கள் நம்பிக்கை பல மடங்கு வளரும். ஆனால் அதே நேரத்தில் சிலரால் நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள். உங்களுடைய நம்பிக்கை பல மடங்கு வளரும். ஆனால் அதே நேரத்தில் சிலரால் நீங்கள் சோதிக்கப்படுவீங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அது யார் அப்படின்னா உங்கள் கூட இருக்கக்கூடிய உங்கள் தோழர் தோழிகள் இருக்காங்கல்ல, அவங்க மேலே உங்களுக்கு எவ்வளவுதான் நம்பிக்கை இருந்தாலுமே அவங்க உங்களுக்கான ஒரு துரோகத்தை பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்கள் அதை நினச்சி நினச்சி எப்பொழுதுமே அவங்க மேலே ஒரு சோதனை பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரியான மைண்ட் செட் உங்களுக்கு வந்துடும். வெளி உலகம் உங்களை புதிதான பார்வையில் காண தொடங்கும். வாழ்க்கையில் ஓட்டம் எப்போதுமே மெதுவாக இருந்தால் ரிஷபராசிக்கு இப்போது ஒரு வேகமான மாற்றம் தெரியும். உங்களை விரும்பும் நெருங்கியவர்கள் உங்கள் மேல் அதிக எதிர்பார்ப்பும் வைத்திருப்பார்கள்னு சொல்லலாம். ஆனால் அதே நேரத்தில் உங்களை பற்றி பொறாமை கொள்கிற சிலர் சொற்கள் உங்களை பாதிக்கவும் முயலும். உங்கள் மன அமைதி நாட்களுக்கு குறையலாம், ஆனால் தற்காலிகம்தான். சில பழைய திட்டங்கள் மீண்டும் செயல்பட தொடங்கும். உங்களின் ஆரோக்கியத்தில் சிறிய கவனம் தேவைப்படும். உணவு, உறக்கம், ஓய்வு இவை மீது சலிப்பில்லாமல் கவனிக்க வேண்டும். சில விஷயங்கள் முடிவெடுப்பதில் குழப்பம் ஏற்படலாம். உங்கள் நல்லின்பை சிலருக்கு பலவீனமாக தோன்றலாம், ஆனால் அதுவே உங்கள் பலமாக இருக்கும்.
நீங்கள் எப்போதும் அமைதியாக இருக்க விரும்புவீர்கள். ஆனால் இப்போது சிலர் உங்களை சோதிப்பார்கள். அவர்களில் ஒருவரின் செயலால் நீங்கள் சிறிது அதிர்ச்சி அடையக்கூடும். ஆனால் அந்த ஆபத்து உண்மையில் ஒரு தோல்வி இல்லை, ஒரு பாடம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரிஷபராசிக்காரங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இப்போது ஒரு நிம்மதி நிறைந்த பாதையில் போய்கிட்டு போது அந்த அமைதிக்குள்ளே ஒரு மறைமுக அலை எழுந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் உணர ஆரம்பிச்சிருக்கீங்க. இது சாதாரண காலம் கிடையாது. இது உங்களை சோதிக்கக்கூடிய காலமாக இருக்குது. உங்களை உயரத்திற்கு தூக்கி ஒரு மாறுபட்ட கட்டத்தை கொண்டு வரும். உங்கள் புன்னகையை பார்த்து வெளியோருக்கு நீங்கள் எளிதில் மாறாதவர் போல தோன்றினாலுமே உங்களுக்கு சிலர் நாட்கள் இருந்து வரும் அமைதியற்ற உணர்வுகள் ஏதோ ஒரு விதமான மாற்றத்தை குறிக்குதுன்னு சொல்லலாம். உங்களோட நன்மகத்தன்மையும் உங்களோட உள்ளார்ந்த வலிமை சோதிக்க ஒருவர் நிழல் வந்து உங்களோட வாழ்க்கையில் சுற்றிலும் மெதுவாக நடமாடுவது போல தெரியும். அவர்களின் செயலால் உங்களுக்கு சிறிய ஆபத்து வரப்போகிறது என்று யாரோ எச்சரித்து விட்டார்கள். இப்போது அவங்களோட சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு மனதில் அசௌகரியத்தை எழுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு உங்கள் மீது சந்தேகம் கொண்டவர்கள் உங்கள் முன்ன தலை வணங்கும் நிலை வரும். நீங்கள் விழித்திருக்கிறீர்கள், நீங்கள் கவனமாக இருக்கிறீர்கள். அதுவே உங்களை அபாயத்திலிருந்து தள்ளி உயரத்திற்கு தள்ளும் மிகப்பெரிய ஆயுதம்னு சொல்லலாம். இந்த மாற்ற காலம் முடியும் போது அந்த நாட்கள் என்னை பயமுறுத்தின, ஆனால் அவை எனக்கு சக்தி தந்தது என்று நீங்கள் சொல்ல போகும். அப்படி சொல்லும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி மோட்டிவேட் பண்ணுற மாதிரி சில விஷயங்கள் நாங்கள் சொன்னாலுமே உங்களுக்கான ஒரு ஆபத்து மிக நெருங்கிய நண்பர், அதாவது உங்கள் கூட இருக்கக்கூடியவரே உங்களுக்கான கெடுதல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடத்திலிருந்து நீங்கள் வந்து தள்ளியே இருக்க வேண்டும். ரிஷப ராசிக்காரங்க உங்கள் வாழ்க்கையில் ஒரு சின்ன சலனத்தை காட்ட ஆரம்பிக்கிறது. வெளிச்சம் இருக்கும் இடத்துல நிழலும் இருக்கும் போல் நீங்கள் பிரகாசத்தை தொடங்கிய தருணத்தில் சில நிழல்கள் உங்களுக்கு பின்னால் நகரத் தொடங்குகின்றன. உங்கள் மனதில் சில நாட்களாக வந்து மறையும் அந்த உணர்வு ஏதோ ஒரு வர போகிறது, ஏதோ மாற்றம் நெருங்குகின்றது என்ற அச்சம். அது வெறும் கற்பனை அல்ல, அது உங்கள் உள்ளுணர்வு கொடுக்கும் ஒரு எச்சரிக்கைன்னு சொல்லலாம். உங்கள் அருகில் இருந்து ஒருவர், நீங்கள் நம்பியவர், நீங்கள் தீங்கு செய்ய விரும்பாதவர் கூட தன் சுயநலத்திற்காக உங்களை கீழே இழுக்க முடிவு செய்தது போல சில சம்பவங்கள் நடக்கலாம். ஒருவரின் சிறு பொறாமை, ஒரு தவறான வார்த்தை, ஒரு நிமிடங்கள் ஏற்படும் தவறான முடிவு, இவை ஒரு அலைப்பாய்ச்சலை உங்கள் பாதையை மாற்ற முயலும். அதுதான் சிலர் கூறும் ஆபத்து. ஆனால் அதுவே உங்களை உடைக்க அல்ல, உங்களுக்கு இருக்கும் அடங்கிய சக்தியை வெளியேற வரவழைக்கத்தான். நீங்கள் எதிர்கொள்ள போகும் இந்த கட்டம் பலருக்கு பயமளிக்கும் வகையில் இருக்கும். ஆனால் ரிஷபராசிக்காரருக்கு ஒரு புது பிறவி போன்றது. நீங்கள் அமைதியாக இருப்பவர்கள்தான். ஆனால் யாராவது உங்களை நசுக்க முயன்றால் புயலாக எழும் தன்மை உங்களுக்குள் மறைந்து கிடக்கிறது.
இதுவரை நீங்கள் நிதானமாக நடந்த பாதை இப்போது கொஞ்சம் இறுக்கமாகும். சில முடிவுகள் இரவில் தூங்க விடாமல் செய்யலாம். சில முகங்கள் நம்பிக்கை தராமல் தோன்றலாம். சிலரின் நடத்தை ஏன் இப்படி மாறிவிட்டது என்று உங்களை குழப்பம் கொள்ள வைக்கும். ஆனால் இந்த குழப்பமே உங்கள் கவனத்தை ஷார்ப்னர் போல உங்களை ஷார்ப் பண்ண வைக்கும். இது உங்கள் கண்கள் திறக்கும் காலம். இப்படி ஒரு நிலை வரும்போது மனிதர்கள் இரண்டு வழியில் செல்வார்கள். ஒருவர் பயந்து ஓடுவார், இன்னொருவர் தன் கஷ்டத்தையே எரிபொருளாக மாற்றி வருங்காலத்துக்கு தீப்பிழம்பாக மாற்றுவார். நீங்கள் இரண்டாவதாக இருக்க போகிறீர்கள். உங்களை யாராவது ஏமாற்றினாலோ, பின்னால் பேசினாலோ, நீங்கள் அறியாமல் காயப்படுத்தினாலோ, அதையெல்லாம் மனதில் வலி ஏற்பட்டாலும் உங்களை உடைக்காது. அது உங்களை பாறை போல உறுதியானவராக உயர்த்தும். இந்த காலத்தில் உங்களுடைய உள்ளுணர்வு உங்களுக்கு மிகப்பெரிய நண்பன். யார் நல்லவர், யார் மோசமானவர், யார் உங்களை பயன்படுத்த வருபவர் என்று எல்லாம் உங்கள் மனசு சொல்வது துல்லியமாக இருக்கும். அந்த நிழல் போல நடக்கும் அபாயம் ஒரு நாள் உங்கள் முன் வந்து நிற்கும். ஆனால் நீங்கள் அப்போது பயப்பட மாட்டீர்கள். ஏனெனில் நீங்கள் தயாராக இருப்பீர்கள். உங்களை யாரும் தடுக்க முடியாது என்பதற்காக உண்மையை நீங்களே உணர வைப்பீர்கள். சில நேரங்களில் வாழ்க்கை நம்மை சோதிக்கும் பொழுது அது நாம தான் என்ன என்பதை காட்டுது அல்லவா? நாம் என்ன ஆகப் போகிறோம் என்பதை காட்ட இந்த கட்டத்தை கடந்து சென்றவுடன் அந்த அச்சப்படுத்திய நாட்கள் இல்லையேல் என்று நீ இதழ உயரத்தில் இல்லை என்று நீங்களே சொல்வீர்கள். நீங்கள் நடக்கப் போகும் பாதை எளிதானது அல்ல. ஆனால் அது உங்களை உங்கள் சிறந்த வடிவத்திற்கே அழைத்து சேர்க்கும் ஒரு பாதைன்னு கூட சொல்லலாம். ரிஷப ராசிக்காரர்கள் எப்பொழுதும் ஒருவர் நாள் ஆபத்து வரப்போகுது அப்படிங்கும் பொழுது நீங்கள் எப்பொழுதும் முன்னெச்சரிக்கையாகவே இருந்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கையில் இப்போ ஒரு அமைதியான மழைக்காற்றை போல தெரிந்தாலும் அந்த அமைதியின் பின்னால் ஒரு புயல் சத்தமில்லாமல் உருவாகி கொண்டிருக்கிறது. நீங்கள் அதை இன்னும் முழுதாய் கவனிக்காமல் இருந்தாலும் உங்கள் மனதின் ஒரு மூலையில் அசாதாரண நிழல் ஒன்று நகரும் உணர்வு இருப்பதை மறுக்கவே முடியாது. இது யாரை பயமுறுத்தக்கூடிய உணர்வு. ஆனால் உங்களை போன்றவர்கள் இதை ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கொள்வீர்கள். நீங்கள் சாதாரண மனிதர்கள் கிடையாது. உங்களின் சிந்தனை, உங்களின் உணர்வு, உங்களின் நம்பிக்கை இவை அனைத்தும் நிலத்தைப் போல ஆழம் கொண்டவை. ஆனால் சில நேரங்களில் ஆழமான நிலத்திலும் பிளவு வரலாம். இனி வரப்போகும் நாட்களில் யாரோ ஒருவர், நீங்கள் பெரிதாக சந்தேகிக்காத ஒருவர், நீங்கள் மீது ஒரு பாரத்தையோ போட முயல்வார். அது நேரடியாக இல்லை, ஆனால் மெதுவாக, பேசாமல், நிழல் போல உங்களை சுற்றி மட்டும் நடந்து உங்களை குழப்பத்தில் ஆழ்த்த முயற்சுவார்கள். அவர்கள் ஏற்படக்கூடிய ஆபத்து அது ஒரு விபத்து என்று அல்ல, உங்கள் நம்பிக்கையை சோதிக்கும் ஒரு மன போராட்டம்.
ஒரே நிமிடத்தில் உங்களை தளர செய்யும் ஒரு சூழ்நிலை. ஆனால் அந்த குழப்பம் உங்களை வாழ்க்கையை உடைக்காது. அது உங்களை புதிதாய் வடிவமைக்கும். நீங்கள் இதுவரை பொறுமையான ஒரு பழக்கமாகவே வைத்திருந்தீர்கள். ஆனால் இது உங்கள் ஆயுதமாக மாறப்போகிறது. இந்த உலகத்தில் எல்லோரும் உங்கள் உண்மையை புரிந்து கொள்வது கிடையாது. சிலர் உங்கள் மௌனத்தை பலவீனம் என்று எண்ணுவார்கள். ஆனால் ரிஷப ராசிக்காரரின் மௌனம் அது புயலுக்கு முன் வரும் அமைதி. உங்களை யாராவது தாழ்த்த முயன்றார்கள் அப்படி என்றால் உலகில் உள்ள இருக்கும் சிங்கம் விழித்து எழும். இந்த காலத்தில் உங்களுக்கு இரண்டு வகையான மனிதர்கள் சந்திப்பார்கள். ஒருவர் உங்களை உயர்த்தி நிறுத்துவார், மற்றொருவர் ஒளியை கரை போட முயல்வார்கள். அந்த இரண்டாவது வகை மனிதர்கள் உங்கள் வாழ்க்கையில் கவனமாக இருங்க அப்படின்னு எச்சரிக்கக்கூடிய ஏற்படுத்த போகிறார். அது உங்கள் உள்ளுணர்வை கூர்மைப்படுத்தும் நேரம். நீங்கள் திடீரென முன்னர் கவனிக்காமல் போன சில விஷயங்களை கண்டுபிடிப்பீர்கள். சிலரின் முகமூடி உங்கள் முன் திறக்கும். அவர்கள் சொன்ன வார்த்தைகளுக்கு பின்னால் இருந்த உண்மையை நீங்கள் அறிய ஆரம்பிப்பீர்கள். இது உங்களை ஒரு நேரத்தில் வலியுறுத்தவும் வலிமையாக்கவும் செய்யும். உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கதவு திறப்பதற்கு இதுவே காரணமாக இருக்கும். அதனால் நீங்கள் எக்காரணத்திற்காகவும் பயப்பட தேவை கிடையாது. ரிஷபராசிக்காரர்கள் எப்பொழுதும், ஏனெனில் உங்கள் இரத்தத்தில் எழுந்திருக்கும் தைரியம் யாராலும் அணைக்கவே முடியாது. நீங்கள் உங்கள் பாதையை நேராக பாருங்கள். முன்னால் இருள் தோன்றினாலும் அந்த இருளை ஒளியாக மாற்றும் சக்தி உங்களுக்கு இருக்கிறது. காலம் உங்களை சோதிக்கும், ஆனால் காலமே உங்களை வணங்கும் நாள் வரும். அந்த ஆபத்தாக தோன்றிய எச்சரிக்கையும், துரோகமாக தோன்றிய ஒரு மனிதரும், ஏமாற்றமாக இருந்த ஒரு சம்பவமும், இவை அனைத்தும் ஒரு நாள் உங்களை பெரிய இடத்திற்கு தள்ளிய படிக்கட்டுகள் என்று நீங்கள் நினைத்து புன்னகைப்பீர்கள். நீங்கள் விழிக்கத் தொடங்கியுள்ளீர்கள். உங்கள் வலிமை உச்சத்தை எட்டத் தொடங்கியுள்ளது. உங்களை தடுக்க யாராலும் முடியாது. நீங்கள் நடக்கும் உலகம் இப்போது நீங்கள் உருவாக்கப் போகும் உலகமாக மாறும். ரிஷபராசி அன்பர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.